ரோஜா இதழ், ரோஜா பூ, சாரி ரோஜா பூ இதழ் இருக்குல்ல, அதோட லட்டு வித்தியாசமாக இருக்கும். சரி, கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay bye. Mix nut nuts இருக்குல்ல, அது வச்சு பேக் பண்ணது. நேம் எல்லாம் என்னென்னு தெரில, பட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுனால வாங்கினேன். Okay bye. இங்கிலீஷில் டாட்னெல்லாம் சொல்லுவாங்க. இன்னொரு அரேபியன் டிஷ்ஷு எல்லாருக்கும் இப்போ வந்து ட்ரெண்டிங். கேரளாலாம் போனால் இது கூட ஐஸ்கிரீம் எல்லாம் தருவாங்க. சரி, குனாஃபா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங். Okay bye. நிறைய சின்ன சின்ன பப்ஸு அவைலபிள். அதில் இது வந்து என்ன சாக்லேட் எல்லாம் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பப்ஸ் மாடலில் நல்ல டேஸ்ட் கிறிஸ்பியாக இருக்குது. Okay bye. Milk chocolate.
Din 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 dun. Din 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 dun.
இந்த ப்ராடக்ட் ஃப்ரம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச் லெமன் சால்ட் டேஸ்ட். நம்ம கடையிலலாம் போய் ஒரு பஞ்சு அடிங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி பஞ்ச் நல்லா தான் இருக்குது, worth. Okay bye. Homemade waffle ரொம்ப சிம்பிள் தான். இதெல்லாம் ஈஸியாக வீட்டிலேயே பண்ண இருக்குது. கடையில் போனால் அதுக்கு அதுக்கு விலையை கேட்டால் நம்ம தலைவரையும் கீழே விழும். வீட்டிலனா எல்லா ஹெல்த்தி மிக்ஸையும் போட்டு ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். Okay bye. நல்ல வறுத்தரைச்ச நவரக்கறி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ எல்லா கடையிலையும் சமோசா பன்னிரெண்டு ரூபாய்க்கு சமோசா இருக்குது பாருங்க. நல்ல டேஸ்ட் வேறு, நல்ல ஒர்த்து வேறு. Okay bye. Fresh pineapple பாருங்கள், நிறைய கிடக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய எல்லா இடத்துலையும் கிடக்கு. இது என்னென்னா சீசன் இப்போ. சரியா? நல்லா பீஃப் ரோஸ்ட் ஒரு கிரேவி இப்போ தான் முடிஞ்சு. ஓகே, ஃபிங்கர் பப்பட் நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய டாய் இருக்குது. இது ஒரு டக். Okay bye. நல்ல ரபேஸ்டா கோலை இங்கே பாருங்க. நல்ல ஒரு வீட்டில் அந்த மாதிரி. சரி, அவங்க வேணுமான்னு கேட்டாங்க, வேணும்னு சொன்னேன். இப்போ எடுத்துகிட்டு போக சொன்னாங்க.
நல்ல ஒரு மேஷ் மெலன் பார்த்தீங்களா, நல்ல ஸ்டைலாக இருக்கு இல்லையா? Marshmallow chocolate. Okay bye. Modern கேர்ள்னு சொல்லிட்டு ஒரு எரைசர் செட்டு பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருக்குது. ஒரு பியானோ எல்லாம் வச்சு நல்லா அழகாக இருக்குது. Okay bye. ரொம்ப நாளாச்சு கன்னியாகுமரி பீச் ஒரு சைடு பார்த்துட்டு அழகாக இருக்கு இல்லையா? மாங்காய் மசாலா தொண்ணூறுரூவா தான் ஒரு மாங்காய். யார் வேணும்? இதே போல் நாம் ஒரு நாள் உறங்குவோம். எவ்வளோ அழகா ஒரு சங்கு உயிர் உள்ளது.
அழகாக இருக்குல்ல? சரிங்களா?
Hermit crab.
உயிர் உள்ள போயிட்டு இருக்கோம். You find here?
கேர்ஃபுல்லா இருந்து பாருங்க, செத்து போவோம்.
ஆ விடு விடு. மட்டன் சுக்கா பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. நல்லா முருங்கைக்காயெல்லாம் போட்டு நல்ல ஒரு மீன் கறி ரெடி ஆகிட்டு. கேரட்டும் பீட்ரூட்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு பொரியல், தேங்காயெல்லாம் போட்டு.